ஹாய், வெறும் மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு இந்த குக்கீஸ் செஞ்சேன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த வீட் ஆல்மண்ட் குக்கீஸை நான் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் இல்லாமல் தான் நான் செஞ்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு வெறும் fifteen minutes இருந்தாலே போதும், ஃபைவ் மினிட்ஸில் காலியாயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் இந்த ஃப்ரீ ஆன்லைன் பேக்கிங் கோர்ஸில் ஜாயின் பண்ணுமா? அப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ப்ரீவியஸாக அப்லோட் பண்ணியிருக்க home baking business எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நான் கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் மறக்காமல் பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குக்கீஸ்க்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இது செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். Unsalted butter, jaggery powder, wheat flour, chopped almonds and கொஞ்சமாக மில்க்கு. இதெல்லாம் நான் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிடுறேன். பட்டர் வந்து நான் அமுல் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு நான் குலாஸ் பிராண்டோடது யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் வீட் ஃப்ளாருக்கு நான் ஆசீர்வாத் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் ஒரு டின்னில் பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சு நான் எடுத்து வச்சுக்கிறேன். தென் ப்ரீ ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓடிஜியை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரிக்கும் அண்ட் ஃபங்க்ஷன் மோடு வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் ரன் ரெண்டுமே ஆன் பண்ணி ஃபேன் மோடு ஆன் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து நான் ஒயர் ரேக் மட்டும் உள்ளே வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் எவ்வளோ மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். இதையும் செக் பண்ணிக்கோங்க. நான் கொடுத்துருக்கிற இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஐம்பது கிராம் குக்கீஸ் கிடைக்கும். அதாவது ஆறு பீஸ் வரைக்கும் இருக்கும். பிகினர்ஸ்க்காகவே நான் கம்மியான மெஷர்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆனால் கூட நீங்கள் கம்மியான பொருள் தான் உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ இது நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் hundred gram two hundred gram சொல்லிட்டு இதை வந்து மல்டிபிள் பண்ணி செஞ்சுக்கோங்க. மெஷரிங் ஸ்கேல் இல்லாமல் கப்பில் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. கப்பை விட மெஷரிங் ஸ்கேல் தான் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெயிட் ஸ்கேல் வாங்கிக்கோங்க. வாங்க முடியாதவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து தமிழில் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் தமிழில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கிளியரான பவுல் எடுத்து இதில் வந்து நான் அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு fifteen கிராம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் அப்படியும் போடலாம், இல்லை இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சேர்க்கலாம். நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போது விஸ்கு வச்சு இதை நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த சுகர் வந்து பட்டர் கூட நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி க்ரீமியாக வர வரைக்கும். தென் ஸ்பேச்சுலா எடுத்து சைடெல்லாம் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் எகைன் மறுபடியும் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த குக்கீஸ்க்கு நான் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை.
வேணும்னா பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணலாம். பேக்கிங் பவுடர் இங்கே என்ன பண்ணும் அப்படின்னா குக்கீஸ் வந்து கொஞ்சம் ரைஸ் ஆகி கிடைக்கும், பார்க்க நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இது யூஸ் பண்ணாமல் செஞ்சோம் அப்படின்னா குக்கீஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். மற்றபடி இதெல்லாம் யூஸ் பண்ணாமையே வந்து நம்ம குக்கீஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். ஓகே, நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் நான் வந்து Wheat flour ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபார்ட்டி கிராம் வந்து நல்லா சலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சலிச்சு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் எகைன் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஜென்டில் மிக்ஸ் கொடுங்க. இந்த குக்கீஸ் வந்து இன்னும் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆல்மண்ட் இருக்கு இல்லையா, இந்த சாப் பண்ண ஆல்மண்ட் வந்து நல்லா இன்னும் பவுடராக வந்து கிரைண்ட் பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக கிடைக்கும். இன்னும் ஃப்ளேவர்ஸ்க்கு வந்து நம்ம ஏலக்காய் தூள் இல்லைன்னா வந்து வெண்ணிலா எசன்ஸ் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் இது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் ஏலக்காய் தூள் எசன்ஸ் எதுவுமே சேர்க்கல. முடிஞ்ச அளவுக்கு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். நீங்களும் மறக்காமல் நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. இது நல்லா கம்பைன் ஆனதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. மில்க் வந்து காய்ச்சி ஆற வச்ச மில்காக இருக்கணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சாப் பண்ண ஆல்மண்ட் வந்து சேர்த்திக்கலாம். அதில் ஃபுல்லாக சேர்க்க வேணாம், பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் வந்து டாப்பிங்ஸ்க்காக வச்சிடலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பால் ஷேப்புக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் கையை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பால் ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. இந்த பட்டர் ஷீட்டில் அந்த டோவை எடுத்து வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த பட்டர் ஷீட்டை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டர் ஷீட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த சப்பாத்தி கட்டையில் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா லைட்டாக ப்ரெஸ் கொடுங்க. இது எதுக்கு அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக ஒரே சைஸாக கிடைக்கிறதுக்கு. நீங்கள் கையிலேயே வச்சு ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணால் ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும், ஈவனாக கிடைக்கும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஸோ இந்த மாதிரி கிடச்சிருக்கும். இப்போது இது மேலே அந்த பேலன்ஸ்டு இருக்கு இல்லையா, அந்த சாப்டு ஆல்மண்ட்ஸ், அதை வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா ஃபேனில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாம். எகைன் இந்த பேப்பரை வந்து க்ளோஸ் பண்ணி லைட்டாக ப்ரெஷ் கொடுங்க, ரொம்ப வேண்டாம், லைட்டாக கொடுத்தாலே போதும். இது அது கூட ப்ளேஸ் ஆகிக்கும். இந்த மாதிரி லைட்டாக ரோல் பண்ணிக்கணும்.
ஓகே, இப்போ எடுத்து பாருங்கள், இது நல்லா அது கூட ப்ளேஸ் ஆகிருக்கும். இப்போ ஒரு நைஃப் வச்சு உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ராப்பர் வச்சு இதை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த வேஸ்டேஜ் எல்லாம் திரும்பவும் ரவுண்ட் பண்ணி நீங்கள் இன்னொரு குக்கியை கூட ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை குக்கி கட்டர் இருந்தால் கூட அதுலேயும் வச்சு நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதை ஸ்க்ராப்பர் வச்சு நான் லைட்டாக எடுத்து இதை டின்னில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மெதுவாக எடுக்கணும். இந்த மாதிரி ஸ்க்ராப்பரில் எடுத்து கையில் ஒவ்வொன்றா எடுத்து டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. டிஜி வந்து ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. டைம் முடிஞ்சதும் இந்த மாதிரி பெல் சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த குக்கி ட்ரேவை உள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சென்டரில் வைங்க. இந்த மாதிரி சென்டரில் வச்சு எகைன் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நான் கொடுத்துக்கிறேன். எனக்கு ஆக்சுவலாக இந்த குக்கீஸ் பேக்காக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. நான் எகைன் டென் மினிட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி வெளியே இருந்தும் பார்த்துக்கலாம் குக்கீஸ் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சா இல்லையான்னு. அப்படி இல்லைன்னாலும் நமக்கு வந்து இது பேக் ஆகி கிடச்சதும் நல்லா ஸ்மெல் வரும். இந்த மாதிரி நல்லா பேக் ஆனதும் வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. வெளியே எடுத்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நவுத்தி பார்த்தா பட்டர் பேப்பர்லேருந்து மூவ் ஆகணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி வந்து ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி குக்கி வந்து உள்ளே வச்சு பேக் பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன மாதிரி டைம் செட் பண்ணணும், டெம்பரேச்சர் செட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இதில் சொல்லியிருக்கேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா குக்கீஸ் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களா, நான் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாம் நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆன்லைன் கிளாஸ் வந்தால் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வேணால் ட்ரை பண்ணலாம். ஏன்னா என்னோடய மெயின் ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. நான் இது சைடில் தான் பண்ணுறேன். எத்தனை பேருக்கு பெய்ட் கோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அந்த கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மெஷர்மெண்ட்டெல்லாம் அது இருக்காது, கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். அண்டு நிறைய ரெசிபிஸ் வந்து ஆட் ஆகும். உங்களுக்கு சர்டிஃபிகேட் அண்டு பிடிஎஃபோட உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக வாட்ஸ்அப் குரூப் சப்போர்ட்டோட உங்களுக்கு அந்த கோர்ஸ் இருக்கும். ஸோ பெய்டு கோர்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அண்ட் பேக்கிங்கில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் மறக்காமல் நம்மளோட அடுத்த ரெசிபிக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.